ஜனாதிபதி DroupadiMurmu நாட்டின் பல்வேறு துறைகளில் சிறப்பாக பங்களித்து வந்த நால்வரை நியமன ராஜ்யசபா எம்பிகளாக அறிவித்துள்ளார். இந்திய அரசியலமைப்பின்படி ராஜ்யசபாவில் மொத்தம் 245 உறுப்பினர்கள் இருப்பார்கள். அதில் 12 பேர் ஜனாதிபதி நியமிக்கக்கூடியவையாக உள்ளன. இந்த நிலையில் சமீபத்தில் நியமிக்கப்பட்டுள்ள நால்வரும் தங்கள் துறைகளில் நீண்டகால அனுபவம் மற்றும் தொண்டுடன் மக்கள் மத்தியில் ஒரு தனி அடையாளத்தை ஏற்படுத்தியவர்களாக உள்ளனர். மும்பை பயங்கரவாத தாக்குதல் வழக்குகளில் அரசு தரப்பில் சிறப்பாக வாதிட்டு நாட்டின் நீதித்துறையின் முக்கிய முகமாக திகழ்ந்த வக்கீல் உஜ்வல் நிகம், கேரளாவின் பிரபல கல்வியாளர் சதானந்தன் மாஸ்டர், தன்னுடைய கல்வி சேவையின் மூலம் பல தலைமுறைகளுக்கே வழிகாட்டியாக இருந்தவர். முன்னாள் வெளியுறவு செயலாளர் ஹர்ஷ்வர்தன் ஸ்ரிங்லா இந்திய வெளியுறவு கொள்கையின் முக்கிய பங்களிப்பை வழங்கியவர். அவரின் உலக கண்ணோட்டம் பார்லிமென்டில் புதிய பார்வையை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் வரலாற்று ஆய்வாளர் மற்றும் எழுத்தாளர் மீனாட்சி ஜெயின் இந்திய வரலாற்று ஆய்வில் தனது ஆழமான ஆராய்ச்சிகளுக்காக பரிசு பெற்றவர். இவர்களது நியமனம் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி சமூக வலைதளத்தில் தனது பாராட்டுகளை தெரிவித்துள்ளார். உஜ்வல் நிகமின் சட்டத்துறையில் காட்டிய அர்ப்பணிப்பையும், மீனாட்சி ஜெயினின் புலமை திறமையையும், ஹர்ஷ்வர்தன் ஸ்ரிங்லாவின் துறைநிலை அனுபவத்தையும், சதானந்தன் மாஸ்டரின் கல்வி சேவையையும் உயர்த்தி பேசினார். அவர்களின் நியமனம் பார்லிமென்டில் விவாதங்களின் தரத்தையும் கருத்து பரிமாற்றத்தின் பரப்பையும் மேலும் விரிவாக்கும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இந்த நியமனங்கள் இந்திய அரசியலில் அறிவு, அனுபவம் மற்றும் திறமையை முன்னிலைப்படுத்தும் முயற்சியாக கருதப்படுகின்றன. நாடாளுமன்றத்தின் மேலவையின் செயல்பாட்டை மேலும் வலுப்படுத்தும் வகையில் பல துறைகளில் பாராட்டுக்குரிய பங்களிப்பை வழங்கிய இந்த நால்வரின் பங்களிப்பு எதிர்காலத்தில் மக்களுக்கு நேரடி பலன்களை ஏற்படுத்தும் என நாடாளுமன்ற கண்காணிப்பாளர்கள் மதிப்பீடு செய்கிறார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.